வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கா? அப்படின்னா ரூபாய் 50,000 ரூபாய் கிடைக்கும் மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. அரசு அறிவித்த அசத்தலான திட்டம் மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அரசு அறிவிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சரி வாங்க, வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின்படி 2 பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு ரூபாய் 25,000 ரூபாய் வீதம் 2 குழந்தைகளுக்கு ரூபாய் 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது மக்களே. தமிழ்நாடு அரசால் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் குறைந்தபட்ச கல்வி தகுதியான 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறும் வகையில் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் குழந்தைகள் இருந்தால் ரூபாய் 50,000, 2 பெண் குழந்தைகள் இருந்தால் இருவருக்கும் தலா ரூபாய் 25,000 ரூபாய் வழங்கப்படும். 18 வயது பூர்த்தியடைந்த பிறகு முதிர்வு தொகை மற்றும் வட்டியுடன் சேர்த்து வழங்கப்படும். இரண்டாவது குழந்தை பிறந்து 3 வருடத்திற்குள் இருந்தால் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். குழந்தைகளின் தாயார் 35 வயதிற்குள் குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இருப்பிடச் சான்று மற்றும் ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்று சமர்ப்பிக்க வேண்டும். வருமானச் சான்று ரூபாய் 72,000த்திற்குள் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேற்கண்ட சான்றுகளுடன் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள், மண்டல அலுவலகங்களில் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே. அதே நேரம் இந்த ஒரு திட்டத்தில் விண்ணப்பித்து வைப்பு நிதி பத்திரம் பெற்றுள்ள பயனாளிகளின் 18 வயது பூர்த்தியடைந்த பயனாளிகள் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள், மண்டல அலுவலகங்களில் சமூக நல விரிவு அதிகாரி, மகளிர் ஊர்நல அதிகாரி உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம். இது குறித்து தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சமூக நலத்துறை முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது மக்களே. இந்த ஒரு திட்டத்தில் குழந்தைகளுக்கான வைப்பு தொகை அரசு செலுத்தும். குழந்தைகளுக்கு 18 பூர்த்தி அடைந்தவுடன் முதிர்வு தொகை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.